Hi friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம தாத்தாவும் பாட்டியும் விஜய் இருக்கிற கோவத்தில் உங்கள் ரெண்டு பேரையும் என்ன வேணாலும் பண்ணிடுவான், ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்களாக கிளம்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லி தாத்தா கேட்குறாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு எங்களுக்குன்னு கிடைக்க வேண்டிய நியாயம் கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேருமே இங்கே தான் இருப்போம், வெண்ணிலா இங்கே தான் இருக்கணும்னு சொல்கிறா, அவளை தனியாக நான் விட்டுட்டு போக முடியாது, எனக்கு உங்கள் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. இங்கே இத்தனை நாள் பார்த்துக்கிட்டோம், இப்போ வந்து எங்களால் பார்த்துக்க முடியாதா, எல்லாத்துக்கும் மேலே அந்த பொண்ணு இங்கே இருக்கிறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாங்க. இல்லை அவள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு விஜய் வராரு. இத்தனை நாள் நீதனடா இங்கேயே இருக்கட்டும்னு சொல்லுவ அப்படின்றாங்க. இது அதான் நான் மனிதாபிமானத்தில் பண்ணதை அவள் காதல்னு நினச்சிக்கிட்டு காவேரியை விட்டுட்டு அவளை கல்யாணம் பண்ணிட்டு வாழணும்னு சொல்கிறாளே, இதை விட பெரிய ஒரு அடி எனக்கு வேறு எதுலேயுமே கிடைக்காது. இப்படி மாறுவா, இப்படிப்பட்ட பொண்ணா இவ இருப்பான்னு தெரிஞ்சிருந்தா இவளை காதலிச்சிருக்கவே மாட்டேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே வெண்ணிலா ரொம்பவே ஹர்ட் ஆயிடுறாங்க. ஏன் விஜய் இப்படியெல்லாம் பேசுகிற, நம்ம ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு லவ் பண்ணோம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு. அதெல்லாம் ஞாபகம் இருந்ததுனால தான் இன்னைக்கு என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறேன், என்னால் ஒரு பொண்ணும் அவளோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறா அப்படின்னு சொல்லி அழுகுறாரு. ஏன் வெண்ணிலா, இது வரைக்கும் என்னை எப்போவாவது நீ கெட்டவனாவோ தப்பானவனாவோ பார்த்துருக்கியா? எந்த ஒரு பார்வையில் நீ என்னை பற்றி இந்த மாதிரி ஒரு பேட்டி கொடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தம்பி தம்பி அவளை தப்பாக நினைக்காதீங்கன்ட்டு. யோ நீ பேசாதையா, நீ மனுஷனே இல்லை தெரியுமா, ஏதோ ரொம்ப நல்லவன் மாதிரி பேசி இந்த மாதிரி எல்லாத்தையும் சொதப்பி விட்டுட்டல, அதுக்கு நான் வெண்ணிலா கிட்டேயே பேசி ஏதாவது சமாதானப்படுத்தியிருந்தேன்னா அவளுக்கான வாழ்க்கையை நானே தேர்ந்தெடுத்து கொடுத்துருப்பேன். என்ன இருந்தாலும் நான் முன்னாள் காதலன் அப்படிங்கிறதுனால அவள் கல்யாணத்தை பற்றியோ மாப்பிள்ளை தேடுற விஷயத்துலையோ நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது, அது அசிங்கமாக இருக்குங்கிறதுனால தான் நான் உன்னை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுது. சே நம்ம பசுபதி சொன்னதை கேட்டிருக்க கூடாதோ அப்படின்னு உள்ளுக்குள்ளே ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ வெண்ணிலா கிட்ட திரும்பவும் விஜய் கேட்குறாரு, ஏதாவது ஒரு இடத்துல நான் உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிட்டு இருப்பேனா, ஏதாவது ஒரு இடத்துல உன்னை கஷ்டப்படுத்தியிருப்பேனா, நீயும் நானும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டோம், ஆனால் அது நடக்கலை. நடக்கலை அப்படின்றத தாண்டி நீ நிறைய இழந்திருக்க, நானுமே நிறைய இழந்திருக்கேன். எனக்குமே அம்மா அப்பா கிடையாது, தாத்தா பாட்டியோட வளர்ப்பு, அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவங்களுக்காக தான் நான் இந்த கல்யாணத்தவே பண்ணிக்கிட்டேன். அஃப்கோர்ஸ் காவேரிக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கும்போது அவளுக்கும் விருப்பம் இல்லை, எனக்கும் விருப்பம் இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு தான் அவள் பிறந்திருக்கா, அவளுக்கு தான் நான் பிறந்திருக்கேங்கிற அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இடையில வந்ததும் இல்லாமல் நீ வருவேன்னு தெரியாமல் தான் அவளை கல்யாணம் பண்ண, அதுக்கப்புறம் அவள் தான் எல்லாமேங்கிற ஒரு இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீ வர, ஆனால் எப்படி நான் அவளை விட்டுட்டு உன் கூட வாழணும்னு நீ எதிர்பார்க்குற, இதெல்லாம் எவ்வளோ மோசமான விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, நான் உன்னை கோபுரத்தில் வச்சுருந்தேன், ஆனால் நீ சாக்கடையில் இருக்க வேண்டியவனு இன்னைக்கு நிரூபிச்சிட்ட. நான் உன்னை இவ்வளோ சீப்பாக எப்போவுமே பார்த்ததில்ல, நான் நினச்சி கூட பார்த்ததில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
தம்பி இருப்பா, அவளை பற்றி அப்படியெல்லாம் பேசாத, அவள் அவ்வளோ மோசமான பொண்ணெல்லாம் கிடையாது. எனக்கு விஜய் வேணுங்கிறத தாண்டி அவள் எந்த தப்பு பண்ணலை அப்படின்னு தெரியும் யா, நீ தானே ப்ரெஸ் மீட்லாம் அரேஞ்ச் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கோவப்படுறாரு. பண்ணுனேன் தான், ஆனால் இதுக்கு பின்னாடி இன்னொரு விஷயமும் இருக்குன்னு. என்ன விஷயம் இருக்குது? மண்ணாங்கட்டி அப்படின்னு கோவப்படுறாரு. தம்பி பார்த்து பேசுப்பா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து நியாயம்தான் முக்கியம். நியாயம் வெண்ணிலா பக்கம் இருக்குது அப்படின்னும் போது நான் எப்படி தம்பி உங்கள் பக்கம் நிற்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி என்ன பொல்லாத நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்குறாரு. நீங்களும் அந்த பொண்ணு காவேரியை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்களே, அந்த பொண்ணும் ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் முறையில் தானே கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம விஜய்க்கு பயங்கர ஷாக்கு, என்ன இவர் இப்படி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சொல்கிறீங்க, இது யார் உங்களுக்கு சொன்னது அப்படின்றாங்க. சொன்னதெல்லாம் விடுங்க, ஆமாம் தானே அப்படின்றாங்க. நீங்கள் யார் சொன்னதுன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ராகினியை திரும்பி பார்க்குறாங்க. நான்லாம் சொல்லலை அப்படின்ட்டு அப்படியே பதறாங்க. நீ தான் சொல்லியிருப்ப, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கிட்ட போய் கேட்குறாங்க. ஆனால் அவங்க இல்லைங்க, இல்லை விஜய் நான் சொல்லலை, நான் சொல்லலை அப்படின்னு பயப்படுறாங்க. கன்னத்தில் ஒரு அடி கொடுக்குறாங்க ராகினிக்கு. அதுக்கப்புறம் விஜய் நான் தான் சொன்னேன், அதுக்கு என்ன இப்போது மேலே கை வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, என்ன இருந்தாலும் நான் உங்கள் தம்பி ஒய்ஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து போதும் நிறுத்துறியா, உன்னை மாதிரி ஒரு ஈன புத்தி இந்த உலகத்திலேயே பார்க்கல, அப்போவே நினச்சேன் வெண்ணிலாவோட குணமே இது கிடையாதே, இவ இப்படி பேசுகிறான்னா இது வேற எங்கிருந்தோ வந்த மாதிரி தோணுதே அப்படின்னு. ஆனால் நீ தான் இது எல்லாத்தையும் ட்விஸ்ட் பண்ணி விட்டுருக்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த பொண்ணை எதுக்கு அடிக்கிறீங்க, அவங்க உண்மையை தானே சொல்லியிருக்காங்க அப்படின்னு. என்ன சார் உண்மையை சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா எல்லாமே உண்மைன்னு, அவ காவேரியோட பரம எதிரி, உங்களுக்கு அதெல்லாம் சொன்னால் புரியாது அப்படின்னு. சொன்னால் புரிஞ்சுக்க போகிறோம், என்ன விஷயம் சொல்லுங்கள், அவங்க சொல்லி தான் நாங்கள் பண்ணோம் அப்படின்னு டைரெக்டாக சொல்லிடுறாரு வெண்ணிலாவோட மாமா. உடனே என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு ஷாக் ஆகி கேட்குறாங்க தாத்தா. ஆமாங்க ஐயா, என்ன நடந்துச்சுன்னா நாங்கள் ரெண்டு பேரும் இந்த ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணி விஜயை பற்றி இப்படியெல்லாம் பேசினதுக்கு காரணமே வந்ததோ இந்த பொண்ணும் இந்த பொண்ணோட அப்பாவும் தான். அவங்க ரெண்டு பேரும் தான் வெண்ணிலா பக்கம் நியாயம் இருக்குது, வெண்ணிலா விஜய் கூட தான் வாழ்கிறது சரி, ஏற்கனவே சூசைட் அட்டன் பண்ணிட்டா அப்படி இப்படின்னு எல்லா விஷயங்களையும் என்கிட்ட சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. அது மட்டும் இல்லை, நான் சொன்ன மேலே நம்பிக்கை இல்லை, இவங்க சொன்னதை எப்படி சார் நம்புனீங்க அப்படின்னு. ஏன்னா வெண்ணிலாவும் அதை தான் சொல்கிறா, அப்படி தானே, நான் உங்ககிட்ட சொல்லும் போதே என்ன சொன்னேன், வெண்ணிலா என் கூட வாழணும்னு சொல்கிறா, அது தப்பு, நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன், அது கான்ட்ராக்ட் கல்யாணமா இல்லை மற்றதா விடுங்க, ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறோம், ஒருத்தர் ஒருத்தர் மனசார விரும்புகிறோம் அப்படின்னும் போது ஒன் சைடு லவ்வுக்கு வேல்யூ இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படியோ, ஆனால் நீங்களும் தானே வெண்ணிலாவை காதலிச்சிருக்கீங்க அப்படின்ட்டு. இடையில வந்த பொண்ணு என்ன ஊறுகாவா, நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு, அதுவும் ஒரு பொண்ணு தானே, அந்த பொண்ணு கூட நான் வாழ்ந்திருக்கேன், ஆனால் வெண்ணிலா கூட நான் வாழவே இல்லை, வாழணும்னு ஆசைப்பட்டதோடு சரி, ஆனால் கூட வாழ்ந்த பொண்ணை எப்படிங்க விட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து வெண்ணிலாவோட மாமா யோசிக்கிறாரு, ஒருவேளை வெண்ணிலாவுக்கு இப்போ தான் குணமாச்சு, கொஞ்ச நாள் போக போக அவ மனசை மாற்றிருக்கலாமோ, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு, எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விஜயோட கோவம் ஃபுல்லாக ராகினி பக்கம் திரும்புது. போயிட்டு ராகினி கிட்ட கேட்குறாங்க, சிரிக்கிறாங்க ராகினி பயங்கரமாக. அதுக்கப்புறம் பசுபதியும் அங்கே வராரு. நீ எதுக்கு எங்கே வர அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு போகிறாரு. விஜய் பொறுமையாயிரு அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தி தாத்தா கண்ட்ரோல் பண்ணுறாரு. விடுங்க தாத்தா, எல்லா பிரச்சனைக்குமே ஆரம்பத்துலேருந்து இவங்க தான் காரணம் அப்படின்ற மாதிரி பசுபதி அடிக்க போகிறாங்க. அப்பா மேலே ஒரு கையை வச்சு அவ்வளோதான் அப்படின்னு ராகினி குறுக்க வந்து நிற்கிறாங்க. அப்போது கரெக்டு தான், நான் எதுக்கு உங்களை அடிக்கணும்ல, போயிட்டு உன் லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்கு அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. போய் எடுத்துகிட்டு வான்னு சொன்னேன் அப்படின்ட்டு போயிட்டு அவங்க பாட்டுக்கு ஒரு பேக் மட்டும் எடுத்துகிட்டு வராங்க. உன் எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு வெளியே வா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் எல்லாத்தையுமே ஏற்கனவே கொடுத்து அனுப்பிட்டேன் எங்கள் அப்பா கிட்ட அப்படின்றாங்க. ஆ அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு அந்த வேலையை பார்த்த அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. எப்படியும் நாங்கள் தான் இதுக்கு பின்னாடி இருக்கோம்னு தெரிஞ்சால் வீட்டை விட்டு துரத்துவார், அதுக்கு தான் நாங்கள் ஏற்கனவே எல்லாத்தையும் எடுத்துட்டோம், இந்த பேக் மட்டும்தான் இருக்குது, இங்கே இருக்கிற வரை யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன் இது கூட அப்படின்ற மாதிரி. தோ போ சொல்லிட்டாருல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்த வேலை முடிஞ்சுது, காவேரியும் விஜயும் இனி சேரவே முடியாது. தோ இந்த பேட்டியெல்லாம் காவேரியும் பார்த்துருப்பா, அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களும் பார்த்துருப்பாங்க, கண்டிப்பாக இதுக்கு மேலே விஜய் என்ன பண்ணாலும் காவேரி சேர்ந்து வரவே மாட்டா அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. விஜய்க்கு இன்னும் அதிகமாக கஷ்டமாக இருக்குது, பயமாக இருக்குது. சொன்ன மாதிரி காவேரியும் அந்த நியூஸ்லாம் பார்த்துருப்பா இல்லை அப்படின்னு சொல்லியும் அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாளே அப்படின்னும் யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போது வெண்ணிலா கிட்டேயும் வெண்ணிலாவோட மாமா கிட்டேயும் விஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, நீங்கள் எவ்வளோ அதாவது எங்கே போய் தீர்ப்பை வாங்கிட்டு வந்தாலும் சரி, சட்டமே எனக்கு எதிராக இருந்தாலும் சரி, காவேரியும் நானும் சேரவே கூடாதுன்னு சட்டம் சொன்னாலும் சரி, காவேரியே என்னை வேண்டான்னு சொல்லி விலகி போனாலும் சரி, எனக்கு காவேரி தான். காவேரியை தாண்டி நான் என்னால் எதையும் யோசிக்க முடியாது. வெண்ணிலா அப்படிங்கிற சாப்டர் என் லைஃப்பில் க்ளோஸ். அதனால் நீங்கள் இங்கே இருக்கிறதோ என்னை மனசை மாற்றணும்னு நினைக்கிறதோ அதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதுக்கு மேலேயும் நீ இங்கேருந்து அசிங்கப்படணுமா வெண்ணிலா, என் கூட வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லை மாமா, விஜய் விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க திரும்ப திரும்ப. இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி தானே இங்கேருந்து காவேரியை வெளியே துரத்துன, திரும்பவும் எதுக்கு அதவே சொல்லிட்டு இருக்க, பேசாமல் என்னை கொன்னுடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கத்துறாரு. வெண்ணிலாவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஏன் விஜய், உங்களை கொலை பண்ணுறதுக்காகவா நான் இவ்வளோ போராடினேன், உங்கள் கூட வாழணுங்கிறதுக்காக தான். என்னை பிடிக்கவே இல்லைங்கிற அளவுக்கு அந்த பொண்ணு உங்கள் மனசில் இடம் பிடிச்சிட்டா அப்படின்னா நான் விலகிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் பண்ணது தப்புன்னு உணர்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அவங்க மாமா கூட கிளம்பி வெளியே போகிறாங்க. அப்போது வெண்ணிலாவோட மாமா இருந்துட்டு, தெரிஞ்சோ தெரியாமலையோ நான் உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தப்பை உருவாக்கிட்டேன்னு தோணுது அப்படின்ற மாதிரி வெண்ணிலாவோட மாமாவும் விஜய்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, வெண்ணிலாவுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்தால் சொல்லி அனுப்புகிறேன், வந்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் முடிஞ்சாலும் கூட காவேரி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து விஜய் மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க. இப்போ விஜய் போய் பேசினாலுமே அங்கே வேல்யூ இருக்காது, எப்படி காவேரியை கூட அனுப்புவாங்க அப்படிங்கிறது ஒன்று. ராகினி சொன்ன மாதிரி எல்லாத்தையும் முடிச்சு விட்டு தான் போயிருக்காங்க. எப்படி சரி பண்ண போகிறாங்க இந்த விஷயத்த? ஒருவேளை காவேரி தான் வயிற்றுல வளர்கிற குழந்தைய காரணமாக காமிச்சு நான் விஜய் கூட தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்லி கிளம்பி வர போகிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.